வணக்கம் நண்பர்களே. உங்க ஆடை தேர்வு உங்களை பத்தி என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? இங்க இருக்கிற 5 படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச யாராவது ஒருத்தரை தேர்வு பண்ணுங்க. உங்க குணாதிசயத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். நீங்க கார்ப்பரேட் Dress போட்ட கேர்லேவை தேர்ந்தெடுத்திருந்தா நீங்க ரொம்ப கச்சிதமான ஆளு. வாழ்க்கையில ஒரு குறிக்கோளோட தெளிவா இருப்பீங்க. உணர்ச்சியை விட மூளைய நம்பி செயல்படுறவங்க நீங்க. இதனாலேயே மத்தவங்க உங்க முடிவை முழுசா நம்புவாங்க. எதையும் முன்கூட்டியே பிளான் பண்ணி பண்ற ஒரு சரியான ப்ரொஃபஷனல் நீங்க. நீங்க ஜீன்ஸ் அண்ட் கேஷுவல் டாப் போட்ட கேர்ள் பிய தேர்வு பண்ணியிருந்தா எல்லார்கிட்டயும் ஈஸியா பழகக்கூடியவரா இருப்பீங்க. எந்த சூழ்நிலைக்கும் ஏத்த மாதிரி உங்களை மாத்திப்பீங்க. ரொம்ப சிம்பிளா இருக்கத்தான் உங்களுக்கு பிடிக்கும். எல்லா விஷயத்திலையும் கரெக்டா இருப்பீங்க. எவ்ளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அத கூலா சமாளிக்கிற ஆளு நீங்க. நீங்க பிளாக் பார்ட்டி Dress போட்ட கேர்ள்ஸிய செலக்ட் பண்ணியிருந்தா செம்ம போல்டான ஆளா இருப்பீங்க. 4 பேர்ல தனிச்சு தெரியணும்னு நினைப்பீங்க. இயற்கையாவே மத்தவங்களை ஈர்க்கிற சக்தி உங்களுக்கு இருக்கு. உங்க உண்மையான குணத்தை வெளிய காட்ட நீங்க என்னைக்குமே பயப்பட மாட்டீங்க. நீங்க போனாலே அந்த இடம் கலகலப்பா மாறிடும். சுருக்கமா சொல்லணும்னா நீங்க தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன். நீங்க ட்ரெடிஷ்னல் குர்ட்டி போட்ட கேர்ள் டிய தேர்ந்தெடுத்திருந்தா நீங்க ரொம்ப பாசமான, குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கற ஆளா இருப்பீங்க. மனதளவில நீங்க ரொம்ப தைரியசாலி. மத்தவங்க கஷ்டத்தை பொறுமையா கேக்குற நல்ல குணம் உங்ககிட்ட இருக்கு. உங்க கூட இருந்தாலே மத்தவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு வரும். நீங்க கொடுக்கற அட்வைஸ் எப்போதுமே சரியா இருக்கும். நீங்க ஹுடி அண்ட் ஷார்ட்ஸ் போட்ட கேர்ளிய தேர்வு பண்ணி இருந்தா நீங்க யாரையும் சார்ந்திருக்காம சுதந்திரமா இருக்க விரும்புவீங்க. எப்பவும் துருதுருன்னு புதுசா எதையாச்சும் கத்துக்க ஆர்வம் காட்டுவீங்க. மனசுல பட்டத டக்குன்னு வெளிப்படையா சொல்லிடுவீங்க. ஒரே மாதிரி வாழ்க்கை வாழ்றது உங்களுக்கு பிடிக்காது. மத்தவங்க என்ன நினைச்சாலும் உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யற ஒரு ஜாலியான நபர் நீங்க.